என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாங்க சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியனர்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் சில போனால் இந்த விழாவின் நாயகர்கள் வந்து விழா நாயகனே அவங்களுக்கெல்லாம் நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஓடு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும்னால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலஸ் அன்னா நல்ல இந்த படத்துக்கு வந்திருக்கிற ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன பழப்பும் இருக்கும் ஆனால் எதுவுமே வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்துருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்செலவன் கூப்பிட்ட உடனே இது போதுக்கு என்ன நான் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் அவர்களுக்கு ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின் பேர் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்க ரொம்ப சந்தோஷம் சுஷில்தான் சார் ஏற்கனவே அந்த மாரிலிதிக்க ராஜனா சுஜியை பார்க்கும்போது பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் முணுமுணுக்கிற சினிமா சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கேக்கெட்ஸ் டூ கேக்கெட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம்ல அந்த காலம் இனிமேல் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரிங்கிறது என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்றும் அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்களை வார்த்தையாக சொல்கிறாங்க கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அது இன்னைக்கு டென்டில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டீட்டர் யுமான் சார் எல்லாேருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சுதனா சார் லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் நான் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க சொல்லிடுங்க ரிலீஸ் படம் அவர் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் ஈட்டிடுவீங்க சொல்லுங்கள் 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 முந்தினா அப்படி கிடையாது இப்போது எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லாக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வியும் இருக்கலாம் ரிவியன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஇடி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியாக அதுவும் வாய்ப்பு இருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகணுன்னாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ புரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓடப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன் இதுபோல் பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாமல் சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னாலும் பொழுதுபோக்குக்கும் சினிமாதான் அந்த தான் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடியவர் கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரெக்டர் டைரக்டர் சார் அவர் படம் இந்த படம் இல்லை டூக்கில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் எல்லாத்தையும் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேம் கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ அந்த உடல்தான் அதனால் புதுமு நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாேருமே மறுபடியும் ஜெயபிரகாஷ் எல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தலை போடலாம்னு நான் என்ன சகம் இல்லை அது இன்னும் கூட சாமி படம் பண்ணியிருக்காங்க இவங்க பார்த்து தெரியல அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க அதில் தெரியும் அதை தெரியல தெரியல அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்துக்கு வாங்கும் வினோதின்னு வினோதி சொல்லும் போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளு தெரியல மாறிட்டாங்க என்ன முடியலை போடணும்னு தெரியலாங்க ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் படம் படமாக பார்த்துருக்கேன் அவர் மைனியூட்டாக இருக்குது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டர் வருமான கேட்டுக்கிறது வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அது எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்காம முடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்கள் தான் படம் ஓடி அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அது மாதிரி சுஷீல்தான் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்பட திரை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட துறை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா எடுத்து எடுத்தா போனோம் வச்சு இல்லாம ஏதோ ஒன்று சந்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி நான் அவ்வளோதான் கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேல ஒவ்வொரு டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒவ்வொரு ஒன்மாவை பண்ண மாட்டாங்க இப்போ பூரா எஸ் இந்த கீப் மேலே அது சிப்பு வச்சுருனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அருமையான ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ லவ் ஸ்டோரினு பேர் வச்சு இந்த காலத்துக்கும் பொருந்தின மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு கொடுத்திருக்கும் அருமை அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சுஷீதன் சார் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பு பழக்கம் நடித்த நடிகை அடிகளுக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்களை போட மென்மேல் படங்கள் உங்களுக்கு புக்காகவும் கண்டிப்பாக வளர்த்தப்படாங்க நிச்சயமாக நல்லா இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் தொகுத்து வழங்கியிருந்து போயிட்டாங்க

அந்த காலத்துலேயே எல்லா படம் புராண படம் வந்தது காமெடி படம் வந்தது ஜம்சன் படம் வந்து ஆக்ஷன் படம் வந்துச்சு லவ் படம் வந்துச்சு எல்லாமே இல்லாமல் இல்லை ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ண அதனால எந்த இல்லை சினிமா சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமாவில் எப்படி ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோல் ஒரு நல்ல கலை படத்தை படித்தா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் பசங்க ஆடும் போது இன்னும் பிரிஞ்சு பெருசாக வாய்ப்பு இருக்குது ஃபோட்டோ முதலுக்கு மோசம் இல்லாமல் படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கிறது இல்லை நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ ஹீரோ வந்து கை கொடுத்துருங்க சார் ஸோ ஆமாம் ஓகே ரொம்ப மகிழ்ச்சி ஒரு ஃபோட்டோ